கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய கிருபையும் சமாதானமும் உண்டு பண்ணும்படி தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்களுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வாரத்தின் மூன்றாவது நாளின் காலை பொழுதை ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அர்ப்பணம் செய்கிறேன். வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் இருந்து பனிரெண்டாவது அதிகாரம் ஒரு சத்தியத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம், கேட்க இருக்கிறோம். என்னவென்றால், சத்திய வாசகன் எவனும் நீதியை வெளிப்படுத்துவான், பொய்சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான் என்று நீதிமொழிகள் பனிரெண்டு பதினேழிலே சொல்லப்பட்டிருக்கு. சத்திய வாசகன் எவனும் நீதியை வெளிப்படுத்துவான். அன்பு பிள்ளைகளே, இந்த சத்திய வாசகன் யார்? தேவன் சொன்ன சத்தியத்தை ஏற்று நடந்து அதை செயல்படுத்தி காட்டுகிறவன், அதன்படி போதிப்பவன் சத்திய வாசகன் என்று வேதம் சொல்லுகிறது. பொய்சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான். யார் சத்தியத்தை அறியாமல் இருக்கிறார்களோ, அதில் நடக்க பிரியமில்லாமல் காணப்படுகிறார்களோ, அவர்கள் வஞ்சகத்தை, ஏமாற்றத்தை, ஏமாற்றுகிற ஒரு சத்தியத்தை அவன் வெளிப்படுத்துவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, சத்தியவான் எவனும் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சொல்லுகிற, தேவன் கற்பித்த வார்த்தைகளை ஏற்று நடப்பதற்கு நம்மில் எத்தனை பேர் தேவனுக்கு மனம் திறந்து காண்பிக்கிறோம்?
ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, கேட்கிற, அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்திய உதடு என்றைக்கும் நிலைத்திருக்கும், பொய் நாவோ ஒரு நிமிஷம் மாத்திரம் இருக்கும் என்று நீதிமொழிகள் பன்னிரெண்டு பத்தொன்பதிலே சொல்லுகிறார். சத்திய உதடு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், பொய் நாவோ ஒரு நிமிஷம் மாத்திரம் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். சத்தியத்தின்படி நடக்கிற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ உங்களுக்காக வாசல்களை திறவுங்கள் என்று நான் சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கேற்ற குணலட்சணங்களை பெற்று ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் எப்படி காண்பிக்க முடியும் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். இங்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பத்தொன்பதாவது அதிகாரம், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற சத்திய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்றால், நான் எகிப்தியரை கடினமாக அதிபதியின் கையில் தப் நட ஒப்புவித்தேன், கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நான் எகிப்தியரை கடினமான அதிபதியின் இடத்தில் ஒப்பு கொடுப்பேன், அவர்களை கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் வாழ்கிற காலங்கள் தேவனுக்குள் எப்படி மகிமையாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்த்தால், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துகிற அனுபவம் நமக்கு எந்த அளவு தேவன் நமக்கு பலத்தை கொடுக்கிறார் என்பதை யோசித்து பார்த்தால், ஆண்டவர் சொல்லுகிறார், பொய் உதடுகள், பொய் பேசுகிறவன், பொய் சாட்சிக்காரன் கபடத்தை அங்கு சொல்லுவான், பொய்யான சத்தியத்தை சொல்லுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகள் இந்த ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தருமாய் அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசமடைகிறவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று ஏசாயா ஒன்பது பதினைந்திலே நாம் வாசிக்கலாம். பதினாறிலே மூப்பனும் கனம் பொருந்தியனுமே தலை, பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால் என்று சொல்லுகிறார். ஒரு போதகன் மெய்யான போதகத்தை தான் மக்களுக்கு கற்பிக்க வேண்டும். பொய்யான சத்தியத்தை சொல்லுகிறவர்கள் நாசமடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் ஆதலால் அப்படிப்பட்ட ஜனங்கள் மீது ஆண்டவர் பிரியமாய் இருப்பது இல்லை என்று அவர் சொல்லுகிறார். நம்முடைய காலங்கள் தேவனுக்குள் ஈர்க்கப்பட்டு இருக்கிற காலமாக இருந்த போதிலும் அநேகர் தேவனுடைய வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி வெறுத்து விடுவதை நாம் பார்க்கிறோம். தேவ சத்தியங்களை கேட்பதற்கு அவர்களுக்கு எந்த அளவு மனம் இல்லையோ அந்த அளவு ஆண்டவர் அவர்கள் மீது வெறுப்பை காண்பிப்பார். சத்திய வாக்கின்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எல்லா விதத்திலும் அவர்களுக்கு தற்காப்பு கொடுத்து அவர்களை காப்பார், பலப்படுத்துவார். ஆனால் கர்த்தருடைய சமூகம், வேதாகமம் எப்படி சொல்லுகிறது? நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினேழு பதினெட்டிலே, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்குரிய தேவ சத்தியம் நம்மை எந்த அளவு நம்மை பலப்படுத்துகிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு சுகந்த வாசனையாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஏசாயா பதினொன்று மூன்றிலே கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு சுகந்த வாசனையாய் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை நியாயம் தீர்க்க வருகிறார் என்பது நமக்கு எல்லோருக்கும் நன்கு தெரியும். அவர் நம்மை எப்படி நியாயம் தீர்ப்பார் என்றால், தாம் கண்டதை வைத்து அவர் நியாயம் தீர்க்காமலும், தம்முடைய காது கேட்டதை வைத்து அவர் நீதி செய்யாமலும், தீர்ப்பு செய்யாமலும் இருப்பார். இன்றைக்கு மனிதனுடைய வாய்மொழிகளை கேட்டு விசாரிக்காமல் நல்லவனா கெட்டவனா என்பதை அறியாமல் இன்றைக்குரிய நியாயாதிபதிகள் தீர்ப்பு சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. அவர் தன்னுடைய கண் கண்டபடியோ தன்னுடைய காது கேட்ட தீர்ப்பின்படியோ அவர் நியாயம் செய்வதில்லை. இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் இதோ பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூமியை நீதியோடும் நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார் என்று தொன்னூற்றி எட்டாவது சங்கீதம் அங்கு ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது. தொன்னூற்றி ஆறாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிற பூமியை நியாயம் தீர்ப்பார், பூமியை சத்தியத்தோடும் நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவருடைய நியாய தீர்ப்பு வித்தியாசமான நியாய தீர்ப்பு. அங்கு நீதிதான் இருக்குமே ஒழிய அவருடைய தீர்ப்பிலே அநீதி ஒன்றும் காணப்பட மாட்டாது. ஆனால் பூலோகத்தில் உள்ள நியாயஸ்தலத்தை நாம் பார்க்கும்போது பிரசங்கின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், நீதி ஸ்தலத்தை கண்டேன், அங்கு நீதி இல்லை, நியாயஸ்தலத்தை கண்டேன், அங்கு அநீதி இருந்தது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இன்றைக்குரிய நியாயாதிபதிகள், நீதி செய்கிற பிள்ளைகள் அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் துணை போகிற பிள்ளைகளாக காணப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் நீதி ஸ்தலத்திலே, நீதி செல்லக்கூடிய ஸ்தலத்திலே நீதி இல்லை, நியாயம் இல்லை. அன்பு பிள்ளைகளே, இது எதை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படுகிறது என்றால், நாம் கர்த்தருக்கு எந்த அளவு பயப்படுகிறோமோ அந்த அளவு கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு சுகந்த வாசனையாக இருக்கிறது என்று ஏசாயா பக்தன் சொன்னது போல, நாம் எல்லா நிலைகளிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் காண்பித்து ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அதற்கு நிகரான ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்படவில்லை. எனவேதான் முப் முப்பத்தி நான்காவது சங்கீதம் பத்தாவது வசனத்திலே பதினோராவது வசனத்திலே அங்கு தாவீது சொல்லுகிறார், என் ஜனங்களே என்னிடத்தில் வாருங்கள், கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று உங்களுக்கு போதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் நாள்தோறும் கர்த்தரை பற்ற பயத்தோடு இருக்கும்போது நாம் நம்புகிற அந்த நம்பிக்கை நமக்கு நிச்சயமாக வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் அந்த நம்பிக்கையிலே நாம் தேவனோடு இணைக்கப்பட்டு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு அனுபவம் அவருக்கு சுகந்த வாசனையாக இருக்கிறது போல நாம் கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் பயந்து நடக்கிற அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் நாங்கள் நம்பி இருக்கிற உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து அவரோடு நாங்கள் இணைக்கப்பட்டு அவருடைய சத்திய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவிகொடுத்து நடக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய சமூகத்தில் வந்து கேட்டு இருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து நீர் இந்த லோகத்தை நீதியோடும் நிதானத்தோடும் சத்தியத்தோடும் நியாயம் தீர்க்கப் போகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய சத்திய வாக்குகளுக்கு நாங்கள் செவி கொடுத்து எங்களை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறவர்களாக எங்களை உம்முடைய கரத்தில் வைக்கிறோம். எங்களை ஏற்று எங்களுடைய குறைவுகளை எல்லாம் மன்னித்து எங்களை நற்சீர் பொருந்த செய்ய வேண்டும் என்று உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நமக்கு சத்தியத்தின் பாதையிலே நடப்பதற்கு ஊன்றுகோலாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.